Vijay டிவியில் ஒளிபரப்பாகும் Bigg Boss நிகழ்ச்சி தற்பொழுது வெற்றிகரமாக தமிழக மக்கள் அதிகம் பேரால் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக உள்ளது. இந்த நிகழ்ச்சி தமிழுக்கு புதிய நிகழ்ச்சி. ஆனால் இந்நிகழ்ச்சி உண்மையில் எங்கு தொடங்கியது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன் இனிமேல் வரவிருக்கும் புது வீடியோக்களை தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும். இந்நிகழ்ச்சி முதன் முதலில் பிக் பிரதர் என்ற பெயரில் அமெரிக்காவில் தொடங்கப்பட்டது. ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரமாவது ஆண்டு முதல் இந்நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. இந்நிகழ்ச்சி அமெரிக்காவில் உள்ள சிபிஎஸ் என்ற தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. இந்த பிக் பிரதர் நிகழ்ச்சியை வடிவமைத்தவர் ஜாண்டி மோல் என்பவர். இந்த பிக் பிரதர் நிகழ்ச்சி இதுவரை பத்தொன்பது சீசன்கள் சென்றுள்ளன. ஒவ்வொரு சீசனும் சரியாக நூறு நாட்கள் அல்ல. ஒவ்வொரு சீசனும் மாறுபட்ட நாட்கள் சென்றுள்ளன. அது மட்டுமல்லாமல் சரியாக பதினைந்து கண்டஸ்டன்ட் கலந்து கொள்வது இல்லை. ஒவ்வொரு சீசனிலும் மாறுபட்ட எண்ணிக்கையிலான போட்டியாளர்கள் கலந்து கொள்கின்றனர். முதல் சீசன் எண்பத்தி எட்டு நாட்கள் சென்றது. அதில் பத்து பேர் கலந்து கொண்டனர். முதல் சீசனின் வெற்றியே இந்நிகழ்ச்சி பத்தொன்பது சீசன்கள் செல்ல உறுதுணையாக இருந்துள்ளது. இந்த பிக் பிரதர் நிகழ்ச்சியில் இந்தியாவைச் சேர்ந்த ஷில்பா ஷெட்டியும் கலந்து கொண்டுள்ளார். அதன் மூலம் கிடைத்த பிரபலத்தால் இவர் ஹாலிவுட் படங்களிலும் நடித்துள்ளார். இத்தொடரின் வெற்றி காரணமாக இந்நிகழ்ச்சி இந்தியாவுக்குள் வந்தது. இந்நிகழ்ச்சி முதன் முதலில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை ஒளிபரப்பிய தொலைக்காட்சி சோனி டிவி. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை சோனி டிவியில் ஒளிபரப்பான இந்நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி எட்டு முதல் கலர்ஸ் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்நிகழ்ச்சியை ஷில்பா ஷெட்டி, அமிதாப் பச்சன், சஞ்சய் தத் உள்ளிட்டோர் தொகுத்து வழங்கியுள்ளனர். நான்காவது சீசன் முதல் சல்மான் கான் இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார். இதுவரை இந்நிகழ்ச்சி பத்து சீசன்கள் வெற்றிகரமாக முடிவடைந்துள்ளன. முதல் ஐந்து சீசன் வரை இப்போட்டியில் வென்றவர்களுக்கு பரிசு தொகையாக ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆறாவது சீசன் முதல் பத்தாவது சீசன் வரை பரிசு தொகையாக ஐம்பது லட்சம் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. ஹிந்தியிலும் நாட்கள் என்பது நூறு என தீர்மானிக்கப்படவில்லை. பிக் பாஸின் முதல் பகுதி எண்பத்தி ஆறு நாட்களும் அடுத்தடுத்த பகுதிகள் தொண்ணூற்றி ஆறு, எண்பத்தி நான்கு, தொண்ணூறு, நூற்றி ஐந்து, நூறு போன்ற வித்தியாசமான நாள் எண்ணிக்கையில் ஒளிபரப்பாகியுள்ளது. தற்பொழுது தமிழில் வரக்கூடிய Bigg Boss நிகழ்ச்சியில் மாபெரும் வெற்றி என்னவென்றால் இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் கமலஹாசன். அதுவே இந்நிகழ்ச்சியின் முதல் வெற்றி. கமலஹாசனுக்காகவே இந்நிகழ்ச்சியில் என்ன இருக்கிறது என பார்க்க தொடங்கினர் ரசிகர்கள். அதோடு நிகழ்ச்சியின் சுவாரஸ்யம் மக்களுக்கு பிடித்து போக இந்நிகழ்ச்சியின் டிஆர்பி எகிரியுள்ளது. தமிழில் வெற்றி பெறக்கூடிய போட்டியாளருக்கு பரிசு தொகையாக ஐம்பது லட்சம் வழங்கப்பட உள்ளது. ஆரம்பத்தில் பதினைந்து பேர் கலந்து கொண்ட இந்நிகழ்ச்சியில் வெளியேற்றப்பட்டவர்கள் தவிர புதிதாக ஒருவர் சேர்ந்துள்ளார். அவர் பிந்து மாதவி. இதற்கான காரணம் நேயர்களுக்கு ஏதேனும் சுவாரஸ்யத்தை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான். இதுபோல் இன்னும் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கின்றன என Vijay Tv தரப்பு கூறுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை உடனே பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.